Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி இட்லி தோசை சாதத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தக்காளி சட்னி செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி சட்னி செய்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரிஞ்சு வந்த உடனே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்ட உடனே அதில் ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு 6 வரமிளகாயை சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் உங்களுடைய மிளகாயோட காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுபட்ட உடனே 3 இனுக்கு கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி இது போல் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு 10 to 12 சின்ன தக்காளியை நான் அந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். 4 பேருக்கு நான் செய்கிற அளவு தாராளமாக இருக்கும். சேர்த்து தான் செய்யணும். தக்காளி சட்னி செய்யும் பொழுது நல்லா சாப்பிடுவாங்க பசங்கள்லாம். இது போல் தக்காளியை நல்லா பொறுமையாக நல்லா வதக்கி விடலாம். தக்காளி சீக்கிரமாக வெந்து சுருண்டு வர்றதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து விடலாம். 4 to 5 நிமிஷம் போல் ஆகும். நல்லா சுருண்டு ஓரளவுக்கு நல்லா பதமாக வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் 3 to 4 சில்லு அளவுக்கு தேங்காயை சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவியோ அல்லது இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியோ சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு அரைக்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு தட்டில் பரப்பி அது போல் ஆற விடலாம். முழுமையாக சூடு ஆறின உடனே பெரிய மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சுட சுட இந்த மாதிரி தட்டு நிறைய இட்லிக்கு இப்படி ஒரு தக்காளி சட்னி இருந்தால் ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.